அருள்மிகு தென்பழனி ஆண்டவர் தீர்த்தக்காவடி பழனி முருகன் பங்குனி உத்திர திருவிழா 56ஆம் ஆண்டு விழா சென்னையில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. தெய்வ திரு முருகன் அடிமை எஸ்பிஎஸ் மணி செட்டியார் அவர்களின் அருளாசியுடன் டி நகர் திருமுருகன் டிரஸ்ட் சார்பில் டி நகர் கிருஷ்ணசுவாமி திருமண மண்டபத்தில் அருள்மிகு தென்பழனி ஆண்டவர் தீர்த்தக்காவடி பழனி முருகன் பங்குனி உத்திர திருவிழா 56ஆம் ஆண்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மார்ச் 25 செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணி முதல் இரவு 9 மணி வரை பொதுமக்களும் இறையன்பர்களும் கலந்து கொண்ட பங்குனி உத்திர திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. காலை 8:30 மணி அளவில் அன்னதான நிகழ்வினை தொடர்ந்து முருகன் திருமேனிக்கு அபிஷேக ஆராதனைகளும் உமா வெங்கட் அவர்களின் சக்தி பஜனை மண்டலியைச் சார்ந்த குழுவினரின் பஜனை பாடல்களும் நாட்டிய பேரொளி எஸ் ஷெர்லின் லிடியாவின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இ வாசுதேவன் குருசாமி அவர்கள் குழுவினரின் பக்தி பாடல்களை தொடர்ந்து மதியம் 1 மணி அளவில் இறை அன்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை 5 மணி அளவில் ஜேஎஸ்கே சிலம்பாட்ட குழுவினரின் சிலம்பாட்ட நிகழ்ச்சிகளும் தொடர்ந்து 6 மணிக்கு பக்தி இசை தென்றல் வீரமணி ராஜு மற்றும் அபிஷேக் ராஜு அவர்களின் பக்தி பாடல் கச்சேரி நடைபெற்றது. நிறைவு நிகழ்ச்சியாக இரவு 9 மணி அளவில் பொதுமக்களுக்கும் இறையன்பர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அருள்மிகு தென்பழனி ஆண்டவர் தீர்த்த காவடி பழனி முருகன் பங்குனி உத்திர திருவிழாவில் 56வது ஆண்டு விழாவினை V Saravanakumar, V Dineshkumar, P Saranya, M Santhoshkumar, S Ramprasad உள்ளிட்ட ஐவர் குழுவினை கொண்ட தி நகர் திருமுருகன் டிரஸ்ட் அமைப்பினர் இந்த நிகழ்ச்சிக்கான சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
56வது ஆண்டு விழா சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுக்கிறார் முருகப்பெருமான். கொடுமுடி தீர்த்தம் எடுத்துட்டு பழனி ஆண்டவருக்கு போய் செலுத்துறோம் நாங்க தீர்த்த காவடி. நல்லபடியா இது பண்ணி இங்க வந்து விழா, அதுக்காக விழா நடத்துறோம். எடுத்து அன்னதானம் 3 வேளையும் அன்னதானம் போடுறோம். சிறப்பா நடத்தி கொடுக்குறாரு முருகப்பெருமான். எல்லாம் எல்லாம் ஐவர் குழு அப்படின்னு இங்க நடத்துற விழா நடத்துறது ஐவர் குழு நடத்துறாங்க. ரொம்ப சிறப்பா நடத்துறாங்க. அன்னதானம்லாம் எல்லாம் யார் குறையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது விஜயகுமார் என் பேரு, என் பசங்க, சகல பசங்க, என் மருமகன் எல்லாம் சேர்ந்து ஐவர் குழுன்னு வச்சு என் தங்கச்சி பொண்ணு ஐவர் குழுவா நடத்துறாங்க. நல்லபடியா நடத்துறாங்க.
திருவிழா 56ஆம் ஆண்டு சீரும் சிறப்புமா இப்ப நடைபெற்றுட்டு இருக்கு. அனைத்து மக்கள் பக்த கோடிகள் முருகனோட அருளடியார்கள் அனைவரோட தயவுல தான் இது நடக்குது. ஆனா இதை ஆரம்பிச்சது வந்து எங்க மாமா சுப்பிரமணிய எஸ் மணி செட்டியார் அவர்கள் வந்து இதை சிறுமையா ஒரு சின்ன வீட்டுல வச்சு ஆரம்பிச்சு கஷ்டப்பட்டு 4 பேரை பார்த்து வசூல் பண்ணி அது அவருடைய பொருளையும் போட்டு உடல் உழைப்பை கொடுத்து ஆரம்பிச்சாங்க. இது முருகனோட அருள்னால முருகனோட அருளால அது மேலும் மேலும் வளர்ந்து இந்த அளவுக்கு வந்து நின்றுருக்கு. அதை வந்து அவரு இப்ப மறந்து முருகனடி சேர்ந்துட்டாலும் அவங்க பேர பிள்ளைங்க, அவங்க பேத்திங்க, மருமகன் எல்லாரும் சேர்ந்து மற்றவர்களோட முருகன் அன்பர்கள்ட்ட இது பண்ணி நல்லபடியா நடத்திட்டு வராங்க.
எடுத்து நடத்துறாங்க.
இது 56ஆம் வந்து காலை மாலை இரவு 3 வேளையும் அன்னதானம் போட்டு முருகனுக்காக மலர் அபிஷேகம் பண்ணி நல்ல பூஜை போட்டு வரவங்களுக்கு எதுவும் இல்லாம ஒதுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு அன்னதானம் போட்டு சீர சிறப்புமா அந்த முருகன் அருள்ல செஞ்சுட்டு வரோம்.